இஸ்ரேல் ஹமாஸ் ஒரு சீஸ்ஃபயர் உருவாகிவிட்டது அப்படின்னு சொன்னாங்களே, ஆனால் கடைசி நேரத்தில் ஹமாஸ் ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. அந்த டிமாண்டை எப்போ ஹமாஸ் நீக்குகிறார்களோ அப்பந்தான் எங்களுடைய கேபினட்டை கூட்டி அதற்கான அப்ரூவலை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் கடைசி நேரத்தில் முட்டுக்கட்டை போடுறாங்களா? ஹமாஸ் ஏன் அந்த டிமாண்டை வச்சுருக்காங்க? அமெரிக்காவிடம் இதே கேள்வி கேட்கப்படுது. அப்போ அமெரிக்கா சொன்ன பதில், ஃப்ரைடே கண்டிப்பாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸினுடைய சீஸ்ஃபயர் அப்ரூவல் ஆகிரும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். பட் அப்படி அப்ரூவ் ஆகலைன்னா கூட சண்டே அப்ரூவல் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரைடே சண்டே ஒரு 3 தினங்களில் இஸ்ரேல் ஹமாஸினுடைய அந்த அமைதி பேச்சுவார்த்தை அமைதி உடன்படிக்கையாக மாற வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் இதற்கு நடுவில் மறுபடியும் இஸ்ரேல் என்ன செஞ்சுருக்காங்கன்னா தாக்குதலை நடத்தியிருக்காங்க. சிரியா பக்கமும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க, காசா பக்கமும் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. காசா பகுதி முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டது. இதன் பிறகு இந்த ஒரு சீஸ்ஃபயரால் யாருக்கு என்ன லாபம் அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு என்றால், பாலஸ்தீன மக்களுக்கு கொஞ்சமாவது நிம்மதி பெருமூச்சு விடும் அளவுக்கு இஸ்ரேலினுடைய இந்த சீஸ்ஃபயர் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேல் மறுபடியும் இந்த பாலஸ்தீனம் காசா பகுதிகளை அவங்களுடைய சந்தேக கண் வழி தான் பார்ப்பாங்க. ஹமாஸ் மீண்டும் அங்கிருந்து வலுப்பெற்று விடுவார்களா அப்படிங்கிற அந்த கேள்விதான். ஸோ ஹமாஸை பற்றியான அடுக்கடுக்கான செய்திகள் கண்டிப்பாக இஸ்ரேலால் பார்க்கப்படும். நிறைய ஸ்பை வேலையை இஸ்ரேல் செய்வாங்க. எகெயின் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் வராமல் இருப்பதற்கு இஸ்ரேல் எப்படி அவர்களை ஆட்டுவிக்க வேண்டும், எப்படி அவர்களை அடக்கி வைக்க வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடுவாங்க. எதிர் திசையில் இருக்கக்கூடிய ஹமாஸ் எப்படி நம்முடைய அடுத்த கட்ட நகர்வை நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஆலோசனையில் இருப்பாங்க. இது எல்லாமே அடுத்த 10-15 வருடங்களில் புகைந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பாகத்தான் இருக்க போகின்றன. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். நெதன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்தில் ஹமாஸினுடைய ஒரு கோரிக்கை காரணமாகத்தான் இந்த சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது பெண்டிங்கில் இருக்கே தவிர இஸ்ரேல் பக்கம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இஸ்ரேலுக்கு பூரண சம்மதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹமாஸினுடைய கடைசி கட்ட கோரிக்கை அப்படின்னு சொல்லும்போதே அங்கே மறுபடியும் ஹமாஸ் இல்லாட்டி இஸ்ரேல் யார் தவறு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியாமலேயே பல நாடுகளும் சுற்றி வருகிறார்கள். சீஸ்ஃபயர் ஏற்பட்டு விட்டது என்றால் அடுத்ததா ரஷ்யா உக்ரைன் இந்த போர் தான் உலக நாடுகளுடைய பார்வையாக இருக்கும். டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே உலகம் ஒருவேளை அமைதியை நோக்கி திரும்புகிறதோ என்னவோ. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு வெளிநாடுகளில் ட்ரேடு நடத்தியிருக்காங்க சீனா. ஸோ சீனாவினுடைய வெளிநாட்டு வர்த்தகம் ஒரு பெரும் மைல்ஸ்டோனை அடைந்திருப்பதால் சீனாவினுடைய இந்த வருடத்துக்கான கோல் அதை விட கூடுதலாக இருக்கும் என்பதனாலையும் சீனா அவங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அமெரிக்கா சீனா உறவில் ஏற்படக்கூடிய பிரச்சனை சீனாவினுடைய வளர்ச்சியை கொஞ்சமாக கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
சீனா ரஷ்யாவினுடைய நட்பு அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இப்போ ரஷ்யாவினுடைய நண்பனாக, புட்டின் அவர்களுடைய நண்பனாக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவினுடைய அதிபராக பதவியேற்ற பின்பு அமெரிக்கா ரஷ்யா அப்படிங்கிற பிரச்சனை இல்லாமல் அமெரிக்கா சீனா அப்படிங்கிற பிரச்சனை மட்டுமே எழுப்பப்படும். இது மேலும் பல சிக்கலை சீனாவுக்கு ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கின்றன. 100 வருஷத்துக்கான பார்ட்னர்ஷிப் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? அதான் நடந்திருக்கு. யாருக்கும் யாருக்கும் இடையே தெரியுமா? யூகேக்கும் உக்ரைனுக்கும் இடையே 100 வருட பார்ட்னர்ஷிப். பிரிட்டிஷினுடைய பிரைம் மினிஸ்டர் ஸ்டார்மர் அவர்களும் அதே மாதிரி அந்த பக்கமாக கியூவினுடைய பிரசிடெண்டாக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி அவர்களும் சேர்ந்து கையெழுத்து போட்டுக்கொண்டார்கள். 100 வருஷம் ஒன்றை யாராவது அடித்தாங்கன்னா அது என்ன அடித்த மாதிரி, என்ன யாராவது அடித்தாங்கன்னா அது ஒன்று அடித்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பக்கா பிளானை போட்டு ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருக்காங்க. பட் இதில் இருக்கக்கூடிய பல கேள்விகளும் விடை தெரியாத கேள்விகள் தான். இந்த இடத்துல நேட்டோ வந்தது என்றால் உக்ரைன் UK யாருக்கு சப்போர்ட்டாக இருப்பீங்க? ஒருவேளை நேட்டோ உக்ரைனுக்கு எதிராக வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கு சப்போர்ட்டாக இருப்பீங்க அப்படிங்கிற கேள்வியும், நேட்டோ இருக்கும்போது நீங்கள் 2 பேரும் மட்டுமே 100 வருடத்திற்கான ஒப்பந்தம் போட்டது சரிதானா அப்படிங்கிற கேள்வியும், இப்படின்னு சொல்லி பல கேள்விகளை அடுக்கி கொண்டே போகலாம். ஹாஸ்டேஜ் டீல் அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையாக இருக்கா? ஒரு 33 ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொன்னபோது இல்லை இல்லை, அதை விட கூடுதலான ஹாஸ்டேஜஸ் உயிருடன் இருக்கிறார்கள் என்றால் அத்தனை நபர்களையும் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கேட்டதாகவும் அதை மறுத்ததாகவும் சொல்லப்படுகிறது ஹமாஸ். அதனால தான் இந்த சீஸ்ஃபயர் ஏற்பட காரணம் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் அந்த இல்லீகல் மைன்ஸ் அப்படிங்கிறதுல போன ஒரு 70க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மறுபடியும் உயிர் பலி எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. 87 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். போதுமான அளவு எந்த எக்யூப்மெண்ட்ஸுமே இல்லாமல் ஒரு அபாண்டட் மைனிங்குள்ளே இங்கே இறங்கி அதில் நிறைய பேர் சிக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்ச உடனே கடந்த 2-3 வாரங்களாக அவங்களை பாதுகாக்க இல்லாட்டி அவங்களை மீட்டெடுக்கும் பணி நடந்து வந்ததாகவும், ஒரு கட்டத்துக்கு மேலே காவல்துறை அதிகாரிகள் வெறுப்புடன் அந்த வேலையை பாதியிலேயே நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிறதும், அதனால தான் 87க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு 30 பேரையாவது காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பலி எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கின்றன. காசா சீஸ்ஃபயர் அப்படிங்கிறத உலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் போது 2025 முக்கியமான ஒரு நிகழ்வாக காசா சீஸ்ஃபயர் இருக்கும் என்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றன. உலக பொருளாதாரத்திற்கும் உலக அமைதிக்கும் உலகத்தில் நடக்கக்கூடிய பல சிக்கல்களுக்கும் தீர்வாக அமையும் இந்த இஸ்ரேல் ஹமாஸினுடைய யுத்த நிறுத்தம். ரஷ்யாவினுடைய ஏர் ஸ்ட்ரைக் இன்னைக்கு கிவ்வில் வந்து விழுந்திருக்கு. ஸோ கிவ்வில் இன்னைக்கு நேட்டோவினுடைய எல்லா தலைவர்களும் சந்தித்து கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தி வெளிவந்த போது தான் ரஷ்யா வாண்டடா ஒரு மிசைலை, ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றன. காசால இருக்கக்கூடிய மக்கள் சீஸ்ஃபயரை கொண்டாடி வருகிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. காசால இருக்கக்கூடிய மக்கள் சீக்கிரமா அவங்க இயல்பு நிலைமைக்கு திரும்ப வேண்டும், அவங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற தகவலை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் பதிவு பண்ணியிருக்காங்க.
உண்மையான பீஸ் அப்படிங்கிறதே சுதந்திரம் தான். அந்த சுதந்திரம் காசா மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது தான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய விஷஸ். அடுத்ததாக TikTok. நாளை முதல் TikTok இருக்காது, நாளைக்கு மறுநாள்லேருந்து TikTok இருக்காது, அதுக்கு அடுத்த நாள்லேருந்து TikTok இருக்காது அப்படின்னு சொல்லி பல செய்திகளை பார்த்திருக்கிறோம். சீக்கிரமாக வர்ற மண்டே ஆர் சண்டேலேருந்து TikTok அமெரிக்காவில் இயங்காது, அவங்களுடைய ஆஃபீஸ் எல்லாமே அடைக்கக்கூடிய நிலைமையில் தான் TikTok இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. TikTokக்கு எதிராக அமெரிக்காவால் போடப்பட்டிருக்கும் பல வழக்குகளும் TikTokகை மிகப்பெரிய தர்ம சங்கடத்துக்கான நிலைமையை ஆக்கியிருக்கிறது. அதனால் TikTok சொல்லிட்டாங்க, நாங்கள் அமெரிக்கா விட்டு போக போகிறோம்ப்பா, இதுக்கு மேலே எங்களால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாளை அதனுடைய உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். யுத்தத்துக்கு முன்னாடி காசா, யுத்தத்துக்கு பின்னாடி காசா இரண்டையும் கம்பேர் பண்ணுறதுக்கான சேட்டலைட் இமேஜஸை வெளியில் விட ஆரம்பிச்சிருக்காங்க தனியார் நிறுவனங்கள். அப்படி மட்டும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா காசாவில் இருக்கக்கூடிய உயர் பில்டிங்ஸ் எல்லாமே இப்போது தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத எவிடன்ஸ் வழியாக நம்ம பார்த்துடலாம். இஸ்ரேலினுடைய அடுத்தடுத்த அட்டாக், அதுவும் சிரியாவில் சீக்கிரமான பல அட்டாக்கை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. இந்த அட்டாக்குக்கு நிச்சயம் ஒரு நாள் இஸ்ரேல் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும் என்கிற எச்சரிக்கையை பதிவு பண்ணியிருக்காங்க துருக்கி. ஸோ துருக்கியை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலினுடைய அட்டாக் அப்படிங்கிறது வீணானது, துருக்கியினுடைய இறையாண்மைக்கு எதிரானது, சிரியாவை வாண்டடா இஸ்ரேல் தாக்குகிறார்கள் என்பது தான் இப்போது துருக்கி கொடுத்திருக்கும் ஸ்டேட்மெண்ட். பிஸ்னஸ் லீடர்ஸ், இப்போதைக்கு டென்மார்க்கில் இருக்கக்கூடிய பல பிஸ்னஸ் லீடர் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அது என்னப்பா, வேற ஒன்றுமே இல்லைப்பா, இந்த டென்மார்க்கில் இருக்கக்கூடிய கிரீன்லாண்டை நான் விலைக்கு வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டு இருக்கார்ல, யாரும் கிரீன்லாண்ட் பக்கமாக உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ண வேண்டாம், உங்களுடைய பிஸ்னஸில் டைரக்ட் ஆர் இன்டைரக்ட் கான்டாக்ட் அப்படிங்கிறது இந்த கிரீன்லாண்டை பற்றி இருக்க வேண்டாம் என்பது தான் இப்போ டென்மார்க் கொடுத்திருக்கக்கூடிய தகவல். மொரோக்கோவில் ஒரு கப்பல் கவிழ்ந்து 80க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. போப் பிரான்சிஸ் அவர்கள் இந்த மாதமே இரண்டாவது முறையாக கீழே விழுந்து அவருடைய கையில் காயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. போப் பிரான்சிஸ் அவர்கள் சீக்கிரமாக அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சு அடுத்த போப் யார் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுப்பார் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜப்பானுடைய நாட்டோவினுடைய செய்கை பிரசல்ஸில் வச்சு ஸ்டார்ட் ஆனதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் ஜப்பான் அரசாங்கம். மியான்மரில் இப்போ இராணுவ ஆட்சி தான் நடைபெறுகிறது அப்படிங்கிறது தெரியும். அந்த இராணுவ ஆட்சியின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைப்பது கிடையாது, வேக்சின் கிடைப்பது கிடையாது. அடுத்த தலைமுறையை ஒரு வீக்கான தலைமுறையாக மியான்மர் மாற்றி வருகிறது என்கிற குற்றச்சாட்டு எழும்பியிருக்கிறது. ஸோ ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனை பார்த்திருக்கோம். இந்த ஒரு செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.